அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து சிம்பிளிஃபிகேஷன் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து பர்சன்டேஜில் நம்ம வந்து ஃபோர் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். சிலபஸ் வைஸாக நம்ம ஒவ்வொரு கண்டென்ட்டாகவும் நம்ம வந்து சம்ஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி போகக்கூடிய சம்ஸ் என்ன அப்படின்னா, சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்கில் part five video வந்து இன்றைக்கி அப்லோட் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி சம்ஸ் என்ன அப்படின்னா, கொஷின் கவனிங்க. Simplify eight hundred and ninety three plus seven hundred eighty six whole square minus eight hundred and ninety three minus seven hundred eighty six whole square divide by eight hundred ninety three into seven hundred and eighty six. இதை வந்து சிம்பிளிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ வந்து இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து அல்ஜிப்ரேக் ஈக்குவேஷன், அதாவது ஏற்கனவே ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறத பாருங்கள். மேலே இருக்கிறத என் என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க? மேலே இருக்கிறது eight hundred ninety three plus seven hundred eighty six. இதை ஃபுல்லாகவே நான் என்ன வந்திருக்கேன், ஏன்னு வச்சுக்கிறேன். சரியா? ஏன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, இதை ஃபுல்லாக ஏன்னு வச்சுட்டா என்ன வரும்? ஏ ஸ்கொயருன்னு வருமா? அடுத்து மைனஸ், இதை ஃபுல்லாக என்ன வச்சுக்கலாம், பின்னு வச்சுக்கலாமா? செகண்ட் பார்ட் இதை ஃபுல்லாக வந்து நம்ம என்ன வச்சுக்கலாம், பின்னு வச்சுக்கலாம். அப்போ பி ஸ்கொயர்டுன்னு வரும். சரியா? இப்போ இதுக்குரிய ஃபார்முலா வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். என்ன formula? A plus B into A minus பின்னு நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? A plus B into A minus B. சரியா? A plus B into A minus B. இப்போ இந்த ஃபார்முலா படி இங்கே நிற்கக்கூடிய நம்பர் நம்ம வந்து நம்ம எழுத போகிறோம். இப்போ ஏவோட வேல்யூ என்ன வச்சுருக்கோம்? எயிட் ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி த்ரீன்னு வச்சுருக்கோம். ப்ளஸ்ஸு அதே மாதிரி பியோட வேல்யூ என்ன வச்சுருக்கோம்? செவன் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி சிக்ஸ்ன்னு வச்சுருக்கோம். சரியா? இது வந்து ஃபுல்லாகவேவும் ஏவோட value eight hundred ninety three plus seven hundred and eighty சிக்ஸுங்கிறது. அதே மாதிரி பிங்கிறது இதை ஃபுல்லாக தானே பின்னு வச்சுருக்கோம். அப்போ பி வேல்யூ என்ன வரும்? Eight hundred and ninety three minus seven hundred and eighty சிக்ஸ்ன்னு வரும். இது வந்து என்னது? ஏ ப்ளஸ் பியோட வேல்யூ, இதோட வேல்யூ. அதே மாதிரி ஏ மைனஸ் பியோட வேல்யூ எழுதுனா என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? ஏவோட வேல்யூ என்னது? Eight hundred and ninety three plus seven hundred and eighty six minus பியோட வேல்யூ என்னது? Minus eight hundred and ninety three plus seven hundred and eighty சிக்ஸ்ன்னு கிடைக்கும். ஓகேவா? இது ஃபுல்லாக ஏ மேலே இருக்கிறது ஃபுல்லாக ஏ ஏ ப்ளஸ் பியோட வேல்யூ. சரியா? அது வந்து கீழே இருக்கிறது வந்து ஏ மைனஸ் பியோட வேல்யூ டிவைட் பை கீழே என்ன கொடுத்துருக்காங்க? Eight hundred and ninety three into seven hundred and eighty சிக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ எது எதெல்லாம் கேன்சல் ஆகும்? இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிரும். அதே மாதிரி கீழே இருக்க டேர்மில் பாருங்கள், seven hundred and eighty six இங்கே வந்து என்ன இருக்குது? ரெண்டுமே ப்ளஸில் இருக்குது, இது வந்து மைனஸில் இருக்குது, இது இதுவும் மைனஸில் இருக்குது. அப்போ கேன்சல் பண்ணியாச்சுன்னா ரிமைண்டர் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? கேன்சல் பண்ணியாச்சு, ரிமைண்டர் வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா டூ டைம்ஸ் வந்து என்ன கிடைக்கும்? Two times eight hundred and ninety த்ரீன்னு கிடைக்கும். அதே மாதிரி டூ டைம்ஸ் வந்து என்ன கிடைக்கும்? செவன் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி சிக்ஸ்ன்னு கிடைக்கும். சரியா? டிவைட் பை கீழே என்ன நம்பர் இருக்குது? Eight hundred and ninety three into seven hundred and eighty six இருக்குது. சரியா? இப்போ இதுவும் இதுவும் கேன்சல், இதுவும் இதுவும் கேன்சல். மேலே என்ன இருக்குது? டூ டூ ஜார் ஃபோர். அப்போ எது கரெக்டான answer? A is the கரெக்டான ஆன்சர். ஓகேவா?
அடுத்த சம் கவனிங்க. Two hundred and fifty six whole power zero point one சிக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி sixteen whole power zero point one எயிட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பேஸ் பாருங்கள். இதனோட பேஸ் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சிக்ஸ்டீன் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இதை வந்து டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி சிக்ஸை சிக்ஸ்டீன் பேஸில் நம்ம எழுதணும். சரியா? எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பிரிச்சுக்கலாம். எழுது ஃபஸ்ட்டு எழுதுனா என்ன கிடைக்கும்? சிக்ஸ்டீன் ஹோல் பவர், அதாவது சிக்ஸ்டீன் ஹோல் ஸ்கொயர்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து என்ன பண்ணணும்? சரி, ஃபஸ்ட்டு வந்து டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி சிக்ஸை பிரிக்கணும். பிரித்து என்ன கிடைக்கும்? Sixteen square whole power zero point one சிக்ஸ்ன்னு இருக்கும். அடுத்து வந்து எனக்கு sixteen whole power zero point one eight அப்படி வச்சுக்கணும். அடுத்து ஈக்குவல் டு இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுங்கள். மல்டிப்ளை பண்ண கிடைக்கும்? Sixteen whole power sixteen two ஜா தேர்ட்டி டூ கிடைக்குமா? அப்போ வந்து என்ன கிடைக்கும்? ஜீரோ பாயிண்ட் த்ரீ டூன்னு கிடைக்கும். Into sixteen power zero point எயிட்டின்னு கிடைக்கும். நம்ம பேஸ் வந்து ஒரே இதாக இருந்துச்சுன்னா என்ன செஞ்சுக்கலாம்? ஆட் பண்ணிக்கலாம் பவரை. அப்போ sixteen power zero point three two plus zero point one eight add பண்ண எவ்வளோ கிடைக்கும் நம்மளுக்கு? சிக்ஸ்டீன் பவர் ரெண்டு ஆட் பண்ணால் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோன்னு கிடைக்கும். ஓகேவா? ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோன்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? இந்த கீழே இருக்க சிக்ஸ்டீன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம பிரிக்க போகிறோம். எப்படி பிரிக்கலாம்? ஃபோர் ஸ்கொயர்டுன்னு பிரிக்கலாமா? ஃபோர் ஸ்கொயர்டு மேலே இருக்கிறது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோன்னு இருக்கும். ஓகே, அடுத்து இதை சிம்பிளிஃபை. இப்போ என்ன ஆன்சர் இருக்குது? இது இதை மல்டிப்ளை பண்ண நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Four whole power zero point fifty. அப்போ ஃபிஃப்டிங்கும் போது ஒன்றுன்னு கிடைக்குமா? ஒன் பாயிண்ட் ஜீரோ ஜீரோன்னு கிடைக்கும். அப்போ ஆன்சர் என்ன வரும் நம்மளுக்கு? ஃபோர். ஏன்னா ஃபோர் பவர் ஒன்று ஃபோர் தானே. அப்போ ஏ is the கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்த சம் கவனிங்க. Evaluate hundred and twenty three into nine hundred and ninety nine plus hundred and twenty த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் ரெண்டுலையும் பாருங்களேன், என்ன காமனாக இருக்குது? ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி த்ரீங்கிறது இதுலேயும் காமனாக இருக்குது, இதுலேயும் காமனாக இருக்குது. அப்போ நம்ம ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி த்ரீ வெளில எடுத்துலாமா? ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி த்ரீ வெளில எடுத்துலாம். மீதம் என்ன இருக்கும்ல? Nine hundred and ninety nine plus ஒன்றுன்னு வரும். சரியா? இப்போ மல்டிப்ளை பண்ணுங்கள். Hundred and twenty three into இதை ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? ஜீரோ, அடுத்து ஜீரோ, அடுத்து என்ன கிடைக்கும்? பத்துன்னு வரும். சரியா? தௌசண்ட்னு கிடைக்கும். அப்போ என்ன வரும்? ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி த்ரீ இந்த மூணு ஜீரோ வந்து சேர்த்துக்கிறோம். சரியா? அப்போ இது கரெக்டான ஆன்சர், பி is the கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்த சம் கவனிங்க. One by one plus root two plus one by two two plus root three up to எது வரைக்கும் கொடுத்துருக்காங்க? One by hundred root ninety nine plus root of ஹண்ட்ரட்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்துட்டாலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கீழே இருக்க டினாமினேட்டரை மேலே கொண்டு போய் அதுக்கு ஆப்போசிட் சைன் பண்ணி மல்டிப்ளை பண்ணி ஆன்சர் எடுக்கணும். சரியா? ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு அதுக்கு என்ன மெத்தட் அப்படின்னு சொன்னால் கான்ஜுகேஷன் மெத்தட் சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு நான் இந்த பார்ட்டை மட்டும் எடுத்துக்கிறேன். One by ஒன் ப்ளஸ் ரூட் டூன்னு எடுத்துக்கிறேன். இதனோட கான்ஜுகேஷன் அப்படின்னு என்னென்னா, இங்கே கீழே ப்ளஸ் இருந்துச்சுன்னா மேலே போகும்போது மைனஸில் மாறும். அப்போ one minus root two divide by one minus root டூன்னு அர்த்தம். சரி, இதுதான் கான்ஜுகேஷன் சொல்லுவாங்க. இப்போ இந்த ஒன்றை வச்சு இதை மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? ஒன் மைனஸ் ரூட் டூன்னு கிடைக்கும். அதே மாதிரி கீழே பண்ணுங்கள். இதை வச்சு இதை பண்ணால் ஒன்றுன்னு கிடைக்கும். அப்போ இதை வச்சு இதை பண்ணால் root two into root two வெறும் டூன்னு கிடைக்கும். சரி, இப்போ மேலே சிம்பிளிஃபை பண்ணுங்கள். One minus root two divide by minus ஒன்றுன்னு கிடைக்கும். அப்போ மேலே போ மைனஸ் வந்து மேலே போகும்போது மைனஸ் ஒன் மைனஸ் ரூட் டூன்னு இப்படி கிடைக்கும். இதை வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணி எழுதிக்கலாம். ரூட் டூ, சரியா? ஏன்னா மைனஸ் வச்சு உள்ளே மல்டிப்ளை பண்ணும்போது ப்ளஸ் ரூட் டூன்னு வந்துடும், இங்கே மைனஸ் ஒன்று. அப்போ ரூட் டூ மைனஸ் ஒன்று. அப்போ இந்த இதோட வேல்யூ வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கிது? நம்மளுக்கு இதோட வேல்யூ வந்து என்ன கிடச்சிச்சு? ரூட் டூ மைனஸ் ஒன்றுன்னு கிடச்சிச்சா? அப்போ ரூட் டூ வந்து முன்னாடி வந்துருச்சு, இது வந்து மைனஸில் வந்துருச்சு. அதே மாதிரி இதுக்கு எழுதுனா என்ன கிடைக்கும்? ஃபஸ்ட்டு வேல்யூவை நம்ம எழுதிக்கலாம். என்ன கிடச்சிச்சு? ரூட் டூ மைனஸ் ஒன்றுன்னு கிடச்சிச்சு. அடுத்து இதுக்கு எழுதும் போது என்ன கிடைக்கும்? ப்ளஸ் ரூட் த்ரீ. அடுத்து என்ன கிடைக்கும்? மைனஸ் ரூட் டூன்னு கிடைக்கும். அப்போ செகண்ட் டேர்ம் முன்னாடி வந்துடும், ஃபஸ்ட் டேர்ம் வந்து மைனஸில் வரும். அதே மாதிரி ஒவ்வொரு டேர்மாக எழுதிட்டே போனோம்னா லாஸ்ட்டில் இருக்க டேர்ம் என்ன கிடைக்கும் நம்மளுக்கு அப்படின்னா root of ninety nine ப்ள minus root of ninety எயிட்டுன்னு கிடைக்கும். அடுத்து என்ன கிடைக்கும்? Plus root of hundred minus root of ninety நைனுன்னு கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு டேர்மாக வரும்போது எது கேன்சல் ஆகும்? இப்போ இந்த ரூட் டூ இந்த ரூட் டூ கேன்சல் ஆயிரும். அடுத்த டேர்மில் வரும்போது ரூட் த்ரீ ரூட் த்ரீயும் கேன்சல் ஆகும். இப்படி ஒவ்வொரு டேர்மாக கேன்சல் ஆகி இந்த root nine root nine cancel ஆகும். சரி, இப்படி ஒவ்வொரு டேர்மாக கேன்சல் ஆயிடுச்சுன்னா லாஸ்ட்டில் நம்மளுக்கு வரக்கூடிய டேர்ம் என்னவா கிடைக்கும்? நம்மளுக்கு ரூட் ஆஃப் ஹண்ட்ரட் மட்டும் கிடைக்கும். அப்போ இதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் நம்பர் மைனஸ் ஒன்னா, அப்போ இதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் நம்பர் என்னது? ஹண்ட்ரடா? ரூட் ஆஃப் ஹண்ட்ரட். சரியா? இப்போ மைனஸ் ஒன்று, இந்த ரூட் ஹண்ட்ரடோட வேல்யூ என்னது நம்மளுக்கு? டென்னு. ஏன்னா டென்னை டூ டைம் போட்டால் தான் நம்மளுக்கு ஹண்ட்ரட் கிடைக்கும். அப்போ ரூட்டை விட்டு வெளில எடுக்கும்போது ஒரே ஒரு டென்னு மட்டும் வரும். சரியா? அப்போ இதை சப்ராக்ட் பண்ணுங்கள். டென் மைனஸ் ஒன்று நயன். அப்போ நம்மளுக்கு எது கரெக்டான ஆன்சராக? சி is the கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்த சம் கவனிங்க. Thirteen whole cube plus seven cube divide by one sixty nine plus forty nine minus எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. மேலே இருக்கிறது வந்து க்யூப்பில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ க்யூபுக்குரிய ஃபார்முலா வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ண என்ன கிடைக்கும்? ஃபஸ்ட்டு இருக்கிறத வந்து நான் ஏன்னு வச்சுக்கிறேன். அப்போ ஏ க்யூப்னு கிடைக்குமா? ஃபஸ்ட்டு இருக்கிறத வந்து நான் என்ன வச்சுக்கிறேன்? ஏன்னு வச்சுக்கிறேன். அப்போ A cube plus B cube equal to என்ன ஃபார்முலா நம்மளுக்கு? A plus B into A squared minus A B plus B squared plus B squared அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஓகேவா? இப்போ இதுபடி நம்ம பிரிக்கும் போது நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்?
நோட் பண்ணுங்கள். அப்போ ஏவோட வேல்யூ என்ன வச்சுக்கோ? பதிமூணு வச்சுருக்கோமா? அப்போ பதிமூணு கூட்டல் ஏழு ப்ராக்கெட்குள்ளே இங்கே வந்து பதிமூணு ஸ்கொயர் பண்ண என்ன கிடைக்கும்? ஒன் சிக்ஸ்டி நைனுன்னு கிடைக்குமா? அடுத்து மைனஸ் பதிமூணு இன்ட்டு ஏழு ninety one plus seven seven are forty nine. Okay, இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணுங்கள். இதை இதையும் மல்டிப்ளை பண்ண என்ன கிடைக்கும்? டுவெண்ட்டின்னு கிடைக்குமா? டுவெண்ட்டி. இதை ரெண்டு உள்ள மல்டிப்ளை சிம்பிளிஃபை பண்ணுங்கள். ஒன் சிக்ஸ்டி நைன் ஆர்டர் படி எழுதிக்கலாம். ப்ளஸ்லாம் ஒரு சைடு, மைனஸ்லாம் ஒரு சைடு. சரியா? Forty nine minus ninety one. Okay, கீழே வந்து ஒரு வேல்யூ இருக்குது. இதை சிம்பிளிஃபை பண்ணி, இது வந்து மேலே இருக்க பார்ட். ஓகே, மேலே இருக்க பார்ட்டை வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணியாச்சு. இப்போ கீழே இருக்க பார்ட்டை நம்ம எடுக்க போகிறோம். இது வந்து மேலே இருக்க பார்ட். ஓகேவா? மேலே இருக்க பார்ட்டோட சிம்பிளிஃபிகேஷன் இது. இப்போ கீழே இருக்கிறதுல என்ன கொடுத்துருக்காங்க? One sixty nine one sixty nine plus forty nine minus எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஈக்குவல் டு என்ன கொடுத்துருக்காங்க? டுவெண்ட்டின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ஒரு டுவெண்ட்டி இருக்குது. சரியா? இப்போ கவனிங்க, இப்போ இங்கே இருக்க டுவெண்ட்டியையும், அதாவது ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் ரெண்டும் சேமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? கேன்சல் பண்ணிக்கலாம். எதை எதை கேன்சல் பண்ணலாம்? இந்த டுவெண்ட்டியையும் இந்த டுவெண்ட்டியையும் கேன்சல் பண்ணிடலாம். கேன்சல் பண்ணால் ரிமைனிங் டைம் என்ன இருக்குது நம்மளுக்கு? One sixty nine plus forty nine minus ninety one divided by one sixty nine plus forty nine minus x is equal to ஒன்றுன்னு கிடைக்கும். ஓகே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இது வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். சரியா? கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணோம் அப்படின்னா நம்ம நம்மளுக்கு என்ன வேல்யூ கிடைக்கும்? One sixty nine plus forty nine minus ninety one equal to இந்த வேல்யூ இங்கே போயிருமா? அப்போ one sixty nine plus forty nine minus எக்ஸ்ன்னு கிடைக்கும். ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் ரெண்டு சேமாக இருந்துச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ இதுவும் கேன்சல், இதுவும் கேன்சல், இதுவும் கேன்சல், இதுவும் கேன்சல். அப்போ மீதி என்ன இருக்குது? Minus ninety one equal to minus எக்ஸ்ன்னு இருக்குது. சரி, அப்போ இங்கே இருக்க இதுவும் இங்கே இருக்கிறதும் கேன்சல் ஆயிரும். மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும். அப்போ வேல்யூ என்ன கிடைக்கும்? X is equal to ninety ஒன்னுன்னு கிடைக்கும். அப்போ எது கரெக்டான ஆன்சர்? சி is the கரெக்டான ஆன்சர். ஓகே, இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட சம்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.